உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெறுகின்ற ஒரு சூழல் வந்து அங்கே நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதையும் அரசு விழா அறிவித்த அந்த சூழலிலும் ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து அதற்கு எதிர்த்து வழக்கு பதிவு செய்ததை கண்டித்துக்கும், தேவேந்திரகுல வேளாளர் மீது மக்கள் மீது தொடர்ந்து கொலை தாக்குதல்களை நடைபெறுவதை கண்டித்தும், அதனை சிபிஐ விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் சேர்ந்த பொறுப்பாளர்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை வந்து பணம் கொடுத்து கொலை செய்த விடுவதாகவும் சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பதாகவும் மிரட்டல் விடுக்கும் தோரணமாக அதனுடைய பொறுப்பாளர்கள் பேசுவதை கண்டித்தும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்காகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய தலைவரும் தேசிய தலைவரும் அனைத்து மக்களுக்கும் பாடுபட்ட ஒரு சமூக நீதி நிகர் காவலராக இருந்த ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களை வந்து அவதூறாகவும் வந்து பேசிய நபர்கள் மீதும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து முதுகுளத்தூரில் வந்து அது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இது நடைபெறுவது அந்த மாபெரும் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு ஒட்டுமொத்த அந்த ராமநாதபுரம் பகுதி சுற்றுவட்டார கூட்டமைப்பு சங்கங்கள் அனைத்தும், முதுகுளத்தூர் வட்டார கூட்டமைப்பு சங்கங்களும், அதனை தோழமையில் இருக்கிற உறவுகளும் மற்றும் அந்த கிராமத்து சைடு உள்ள அனைத்து உறவுகளுமே வந்து இங்கே வந்து அந்த மகாலில் வந்து ஒன்று கூடி எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரே கட்டமாக அனைவருமே ஒரு பேரணியாக கண்டன ஆர்ப்பாட்டமாக செயல்படுவதற்கான அந்த சூழல் வந்து அந்த மகாலில் வந்து எல்லாருமே ஒன்று கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. முதுகுளத்தூர் சுற்றியுள்ள ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள மக்கள் வந்து அங்கே வருவதற்கான ஒரு சூழல் இருக்கும் வழியில் வருகின்ற போக்குவரத்து வழித்தடங்கள் வந்து அங்கே நிறுத்தப்படுவதாகவும் அங்கே மக்கள் வந்து அங்கே வர முடியாத ஒரு சூழலை வந்து அங்கே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறதையும் வந்து அந்த கருத்துக்கள் வந்து அங்கே முன் வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து வர முடியாத சூழலுக்கு வந்து தள்ளப்படுவதற்கான ஒரு சூழல் வந்து இருக்குது. மக்களை வந்து அதிகமாக வந்து அங்கே ஒன்று கூட விடக்கூடாது என்ற நோக்கத்திலேயே வந்து செயல்படுவதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அரசு விதித்த சட்டத்திட்ட விதிப்படி முறைப்படி அவங்களுக்கு கொடுத்த அந்த அனுமதியை வந்து முறையாக வந்து நாங்கள் செயல்படுவோம். சட்டத்திட்டத்திற்கான ஒரு முறையான வழிமுறையோடு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அரசுகளுக்கு எந்த விதமான ஒரு இடையூறு இல்லாமலும் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தும் நாங்கள் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அரசு கொடுத்த அனுமதியோட அந்த சட்டத்திட்ட விதிமுறையை போ மதிப்படி நாங்கள் நடந்து கொள்வோம். ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் வந்து மக்களை வந்து வரவிடாமல் ஒன்று கூட விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அரசுகள் வந்து அந்த வழித்தடங்களை வந்து பேருந்துகள் செல்லும் அந்த வழித்தடங்களை வந்து நிறுத்தி வைப்பதாகவும் மக்களை வந்து உள்ளே வந்து அனுமதிக்காமல் முதுகுளத்தூருக்குள்ளே வந்து வாகனங்கள் வருபவர்களை அனுமதிக்காமல் வந்து தடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலும் வந்து ஒரு அவலமும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகவே அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் வந்து எந்த ஒரு இடையூறு செய்ய மாட்டோம். அரசினுடைய சட்டத்திட்ட விதிமுறைப்படி நாங்கள் செயல்படுவோம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அரசு வந்து பாதுகாப்பு, மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து சிறப்பாக இதை நடைபெறுவதற்கு துணையாக இருக்கப்பட வேண்டும். மக்கள் வைக்கும் கோரிக்கையை வந்து இதை நிறைவேற்றிய கொடுக்கப்பட நிறைவேற்றணும், கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வந்து அங்கே வலியுறுத்தி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து நீதி கிடைக்கப்பட வேண்டுவதற்காக தொடர்ந்து வந்து பரமக்குடியிலேயே அந்த போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனை தொடர்ந்து தான் இப்போ முதுகுளத்தூர்லேயே நடைபெறுகின்றது. அந்த உரிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.